22 வயதான இளம்பெண் காட்டுக்குள்ள எரிந்த நிலையில கரிக்கட்டையா மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு வருடத்திற்கு முன் இறந்த காதலனின் நினைவில் வாடிய காதலிக்கு காட்டுக்குள் நடந்தது என்ன?
திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே உள்ள ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அன்று கிரைம் ஸ்பாட்டாக மாறியிருந்தது. ஆளரவமற்ற அந்த காட்டுக்குள் ஒரு பெண் உடல் முழுவதும் எரிந்த நிலையில் கரிக்கட்டையாக கிடந்திருக்கிறது. அந்த கொடூரத்திற்கு சான்று குதிரை மேல் அமர்ந்திருக்கும் ஐயனார் சிலையும் பச்சை படர்ந்திருக்கும் இந்த மரங்களும் தான். மண்ணை கருப்பாக்கிய இந்த மிச்ச மீதிகள் நடந்த கோரத்திற்கான தடயங்கள். யார் இந்த பெண்? இந்த அடர்ந்த காட்டுக்குள் சடலமாக கிடந்தது எப்படி? யாரேனும் கொன்று எரித்தார்களா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடை காண செய்தியாளர் வினோத்துடன் விசாரணை களத்தில் இறங்கினோம். திருச்சி மாநகர் சீனிவாச நகர் பகுதியைச் சேர்ந்த அந்தோணிசாமி கலாவதி தம்பதியின் மகள் மீரா ஜாஸ்மின். 22 வயதான இவர் MSc கணிதம் முடித்துவிட்டு வேலை தேடி வந்துள்ளார். கடந்த 30ஆம் தேதியன்று நேர்முக தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு வெளியே கிளம்பிய மீரா ஜாஸ்மின் இரவு நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. செல்போனுக்கு அழைப்பு விடுத்தும் எந்த பதிலும் இல்லை. இதனால் சந்தேகமடைந்த மீரா ஜாஸ்மினின் பெற்றோர் திருச்சி மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் மீரா ஜாஸ்மினின் செல்போன் எண்ணை வைத்து டவர் லொகேஷனை ஆய்வு செய்தனர். அதில் சிறுகனூர் அருகே MR பாளையத்தில் உள்ள ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதியை காட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சிறுகனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் போலீசார் வனப்பகுதிக்கு விரைந்து தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போதுதான் அவர்களுக்கு காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி. வனப்பகுதியில் உள்ள கோவில் அருகே மீரா ஜாஸ்மின் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். அருகே கிடந்த செருப்பு மற்றும் பேக் உட்பட பொருட்களை வைத்து கரிக்கட்டையாக கிடந்தது மீரா ஜாஸ்மின் தான் என போலீசார் உறுதி செய்துள்ளனர்.
இதனையடுத்து மீரா ஜாஸ்மின் உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த சிறுகனூர் போலீசார் மீரா ஜாஸ்மின் இறப்பில் உள்ள மர்மம் குறித்து விசாரணையை தொடங்கினர். மேலும் அவரை யாரோ கொலை செய்து எரித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகித்தனர். ஆனால் தனிப்படை போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன. மீரா ஜாஸ்மின் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் பெரம்பலூரில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். அங்குள்ள ஒரு கல்லூரியில் இளங்கலை பட்டம் படித்துக் கொண்டிருந்த போது இளைஞர் ஒருவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த காதல் விவகாரம் தெரிந்ததும் மீரா ஜாஸ்மினின் பெற்றோர் மகளிடமும் மகளின் காதலனிடம் காதலை கைவிடுமாறு கண்டித்துள்ளனர். ஆனால் இருவரும் கேட்பதாயில்லை, தொடர்ந்து காதலித்து வந்துள்ளனர். அதற்கு பிறகுதான் மீரா ஜாஸ்மின் இளங்கலை பட்டம் படித்து முடித்தவுடன் மீரா ஜாஸ்மினின் பெற்றோர் குடும்பத்துடன் திருச்சிக்கு குடிபெயர்ந்துள்ளனர். திருச்சியில் உள்ள ஒரு கல்லூரியில் மீரா ஜாஸ்மின் MSc கணிதம் படிப்பை தொடங்கியுள்ளார். இருந்தபோதும் பெற்றோருக்கு தெரியாமல் காதலனுடன் தினமும் செல்போனில் பேசி வந்துள்ளார். காதலிக்கும் பருவத்தில் காதலர்களுக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்படுவதும் பின்னர் சமரசமாவதும் வழக்கம். அப்படித்தான் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் காதலர்களுக்கிடையே மீண்டும் செல்போனில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் மனமுடைந்த காதலன் மீரா ஜாஸ்மினுக்கு செப்டம்பர் 9, 2024 அன்று வீடியோ கால் செய்து காதலியின் கண்முன்னே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிகிறது. இதனால் மனவேதனையடைந்த மீரா ஜாஸ்மின் காதலனின் பெற்றோரிடம் அவர் பயன்படுத்திய செல்போன் நம்பரை தூக்கி எறிந்துவிட வேண்டாம் என அன்பு கட்டளையிட்டுள்ளார். அதன்படி காதலன் பயன்படுத்திய செல்போன் நம்பருக்கு காதலன் உயிருடன் இருப்பதாக எண்ணி தினமும் குட் மார்னிங், சாப்பிட்டியா, என்ன பண்ற என நலம் விசாரித்து மெசேஜ் அனுப்பியுள்ளார். இப்படி காதலன் மீது அதீத அன்பு வைத்திருந்த மீரா ஜாஸ்மின் யாரும் எதிர்பாராத நேரத்தில் MR பாளையம் வனப்பகுதியில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதில் நேர்முக தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற மீரா ஜாஸ்மின் திருச்சி வயலூர் சாலை குமரன் நகரில் உள்ள பெட்ரோல் பங்க் ஒன்றில் பெட்ரோல் வாங்கியதாக போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் ஏற்கனவே காதலனை இழந்து மனவேதனையில் இருந்து வந்த மீரா ஜாஸ்மின் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் தரப்பில் சொல்லப்படுகிறது. அத்துடன் மீரா ஜாஸ்மினின் சடலம் கிடந்த இடத்தின் அருகே இருந்த கோவிலில் இறந்தவர்களுக்கு செய்யும் மர்ம பூஜை நடந்திருப்பதாகவும் தெரிகிறது. அதற்கு அருகாமையில் மீரா ஜாஸ்மினின் உடைமைகள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் மீரா ஜாஸ்மின் தனது காதலனின் நினைவாக பல பொருட்களை வாங்கி வந்து கோவிலில் வைத்து படைத்துவிட்டு பின் அந்த விபரீத முடிவை எடுத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் மீரா ஜாஸ்மின் உடலை வாங்க மறுத்து உறவினர்களும் அரசியல் கட்சியினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரணம், மீரா ஜாஸ்மின் உடலின் அருகே அவரது கைப்பை, செல்போன், காலணிகளோடு சேர்ந்து பீர் பாட்டில்களும் கிடந்துள்ளன. மேலும் உடல் பாதி நிர்வாண நிலையில் கிடந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மீரா ஜாஸ்மினை கழுத்தை நெரித்துக் கொன்று உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்திருக்கலாம் என குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மீரா ஜாஸ்மின் காதலனின் தற்கொலைக்கு பழிக்கு பழியாக காதலனின் உறவினர்கள் அவரை கடத்தி சென்று கொலை செய்தார்களா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட மீரா ஜாஸ்மின் செல்போனை போலீசார் கைப்பற்றி விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். முழுமையான விசாரணைக்கு பிறகே நடந்த மரணத்தின் பின்னால் மறைந்திருக்கும் மர்மம் விலகும்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.